ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாரமாக எல்லாரும் சொல்லிகிட்டே இருந்தீங்க, அக்கா டல்லாக இருக்கீங்க, ஃபேஸ் ரொம்ப வந்து க்ளோவிங்காக இருக்குது, என்னக்கா பிரச்சனை, சத்து இல்லையா, நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த கமெண்ட்ஸ்லாம் நான் கண்டிப்பாக காட்டுறேன். ஏன்னா கமெண்ட்ஸ் வச்சு பேசினா நீங்கள் வந்து ஏதாவது சொல்கிறீங்க. இப்போ நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு ரொம்ப உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். எனக்கு குழந்தைய பெற்றுக்கிறதா இல்லை பெற்றுக்க வேணாமா எனக்கு ஒன்றுமே புரியல. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஆல்ரெடி ரெண்டு குழந்தைங்களே தனியாக வச்சுட்டு என்னால் வளர்க்க முடியல. இதெல்லாம் எனக்கு கடவுள் கொடுக்குற சோதனையாக எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக ரொம்ப மனசு வலிக்குது. ஏன்னா இப்போ நான் வெளியே வந்துட்டேன், ஓகேங்களா. இந்த மாதிரி நேரத்தில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொன்னால் எல்லாருமே என்னை வந்து கொஞ்சம் தப்பாகவும் நினைப்பாங்க. இப்போ உனக்கு குழந்தை வேணுமா அப்படின்னு கேட்குவாங்க. நமக்கு வந்து அந்த அளவுக்கு வசதிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைய வந்து பெற்றுக்கிறதுக்கு. நான் கார்டு வாங்கி செக் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் மட்டும்தான் வந்து குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. இன்னும் நான் ஹாஸ்பிட்டல்லாம் போய் செக் பண்ணலை. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு எனக்கு புரியல. நான் வந்து இப்போ சம்பாரிச்சாதான் இந்த ரெண்டு குழந்தையும் என்னால் காப்பாற்ற முடியும். இந்த வீட்டுக்கு வந்து கரெக்டாக ஒரு ஐம்பது நாள் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நானும் யோசிச்சுட்டே இருந்தேன், போன மாதமே கூட செக் பண்ணணும் அப்படின்னு நினச்சி, சரி ஓகே சத்து இல்லை அதனால நமக்கு வந்து டென் டைம் தள்ளி போகுது அப்படின்னு நான் யோசித்து நான் விட்டுட்டேன். ஆனால் இந்த வீடியோ அவங்க பார்ப்பாங்களா தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நான் வேணாம் வேணாம் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என் மனசார வேணான்ற ஏதோ ஒரு சூழ்நிலையில நாங்கள் சந்தோஷமாக இருந்திருக்கோம். அதுக்கான பலனான்னு கூட எனக்கு தெரியல. நிறைய பேர் இது கண்டென்ட் அக்கா, நீங்கள் ஏன்க்கா அப்படி பேசுகிறீங்க அந்த மாதிரிலாம் நிறைய கேட்குறீங்க. எனக்கு மனசு வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிற குழந்தைங்களை காப்பாற்றுறதுக்கே எனக்கு வந்து இப்போ கடவுள் வந்து ரொம்ப சோதிக்கிறாரு. நான் வந்து அப்பா குழந்தைங்களுக்கு வேணும்னு தான் நான் வந்து சொன்னேன். எனக்கு மனசார வேணாம். அப்புறம் எப்படிம்மா இந்த குழந்தை வயிற்றுல அப்படி கேட்பீங்க. நம்ம கணவன் மனைவியாக வாழ்ந்தாலும் என்னதான் வெறுப்பு இதோடு வாழ்ந்தாலும் ஒரு சில நேரம் நம்ம அன்பாக இருக்க செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த வாழ்க்கையில் இருந்த கண்டினியூவானா பசங்களை நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வளர்க்க முடியாது. இது மட்டும்தான் நான் யோசிச்சேனே. எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு உண்மையாக தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்து எனக்கு தெரியல, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எனக்கு வந்து ரெண்டுமே சிசேரியன், உங்களுக்கு தெரியும். மூணாவது சிசேரியன்லாம் ரொம்ப கஷ்டம். அப்படியே பிறந்தாலும் அம்மா வீட்டு சைட்லேயும் இந்த பிள்ளைய பார்த்துக்கவே சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் இவனை வச்சுட்டு எல்லாரும் நீ வந்து உழைச்சி சாப்பிட்டு சொன்னீங்கல்ல, நான் வீட்டு வேலைக்கு போய் தான் இப்போ வந்து கொஞ்சம் மாதம் ஒரு மூணாயிரம் கிடைக்குது. அதை வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். youtube வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பத்தாயிரம் கிடைச்சா கூட போதும். பேக்ரவுண்ட் வேலையில் ஐயாயிரம் கிடைச்சா கூட போதும். நான் இப்படி தான் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பதினெட்டாயிரம் ரூபாய் அப்படி இப்படி பண்ணால் கூட நம்ம சமாளிச்சிடலாம். ஏன்னா தம்பிக்கு டெய்லி பார்த்தீங்கன்னா கம்பல்சரி தம்பிக்காக நான் எண்பது ரூபாய் செலவு பண்ணியே ஆகணும். ரெண்டு பால் பாக்கெட்டு, குழந்தைங்களுக்கு ஒரு பிஸ்கெட்டு கம்பல்சரி தினமும் வாங்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா கூட எனக்கு மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நானூறுரூபா செலவாக தான் செய்யுமே. ஸோ இதெல்லாம் யோசிச்சு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் கடவுளே, நான் நினச்சி கூட பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எதுக்கு நமக்கு இன்னொரு குழந்தை நின்றுச்சு அப்படி சொல்லிட்டு நான் இது எதிர்பார்க்கவே இல்லை. தம்பிக்கு வந்து இப்போ ரெண்டரை வயசு ஆக போகுது, பாப்பா வந்து அஞ்சு வயசு ஆகும்போது தான் இவன் நின்னான். அப்பயே வந்து வீட்டில் பல பிரச்சனை நடந்து என்னென்னவோ. இப்போ இது எங்கள் அக்கா இந்த வீடியோ மூலியமாக தான் கண்டிப்பாக பார்க்க போகிறாங்க. ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னு தெரியல. இது எனக்கு வந்து எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனையாக நான் வந்து இதை நினைக்கிற பிரச்சனையாக தான் ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறேன். சந்தோஷமாக என்னால் ஏற்றுக்க முடியல. மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், கடவுள் விட்ட வழி தான். ஆனால் என்னால் வந்து டாக்டர்கிட்ட போய் குழந்தை வேணாலும் சொல்ல முடியல. பெத்துக்கும் என் உடம்புல தெம்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன பார்ப்பேனா, இந்த பசங்களை பார்ப்பேனா, இவங்க சாப்பிட்றதுக்கு சம்பாதிப்பேனா, எனக்கு ஒன்றுமே புரியல. மைண்டு வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆகுது. இது வந்து உங்ககிட்ட சொல்லி நீங்கள் என்ன பதில் கண்டிப்பாக எல்லாருமே திட்டுவீங்க. இப்படியாப்பட்ட ஹஸ்பண்ட் கூட வாழ்ந்ததுக்கே பாதி பேர் திட்டுனீங்க. அது லெவன் இயர்ஸ் வாழ்ந்துருக்கிறதால நான் அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கேனே தவிர அவர் கூட வாழ்றதுக்காக கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கடவுள் திரும்ப திரும்ப அவர் கூட தான் நான் வாழ்ந்தாகணும்னு எதனா முடிச்சு போட்டு வைக்கிறாரா என்ன தெரியல. அவ்வளோ மனசு வலிக்குது எனக்கு உண்மையாலுமே. இந்த பிள்ளைங்க ஏங்குது, அப்பா வேணும்னு நினச்சினே தவிர துளி கூட எனக்கு வேணும்னு இப்போ குழந்தை நின்னது கூட நான் உண்மையாக அவர் பார்த்து அவர் நினச்சி பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். நினச்சி பார்க்கல. நான் ஒரு துளி கூட நான் வந்து ஃபீல் எனக்கு வேணும் அப்படின்னு நான் நிச்சயமாக நினைக்கல. ரெண்டு குழந்தைங்களே போதும், என் லைஃப் இப்படியே இருந்தால் போதும், எனக்கு வேண்டாம் அப்படிதான் தோணுது. நம்ம வந்து வேண்டாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. தெரியல ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நீங்கள் ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா என்ன எனக்கு சொல்கிறதுன்னு தெரியல. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்னைக்கு நீங்கள் ஏதாவது கண்டென்ட் போட்டால் திட்டுறீங்க பயங்கரமாக, ஃபேமிலி கதையெல்லாம் சொன்னீங்கன்னா. அதனால நான் ஒரு சும்மா ப்ராங்க் மாதிரி உங்களை நம்ப வைக்கிறதுக்காக சொன்னேன். சாரி சாரி சாரி, யார் மனசையும் காயப்படுத்துறதுக்காக இந்த வீடியோ போடல. நான் ப்ரெக்னெண்ட்டாலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் சும்மா இது ப்ராங்க் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி தான் வீடியோ போட்டேன். தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. நான் ரீல்ஸ் பண்ணுறதுக்காக ரெடி ஆனேன். காலைலேருந்து ரொம்ப ஹெவி ஒர்க் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் சுத்தமாக வீடியோ எடுக்க எனக்கு டைம் இல்லை. கம்பல்சரி தினசரி நான் ஒரு வீடியோ போட்டு தான் ஆகணும், சரிங்களா? அது நீங்கள் எப்படி ஒரு நாளும் என்னை திட்டுங்க, நான் அது அன்பான திட்டாதான் ஏற்றுக்குவேன், கோவப்படவே மாட்டேன், சரிங்களா? சும்மா ப்ராங்க் பண்ணி பார்த்தேன், இப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் என்ன நடக்கும்னு. சத்தியமாக கனவுல கூட நினைக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படிலாம் நடக்காது, சான்ஸ் இல்லை. நான் அங்கே அவங்க அங்கே இருக்கும்போதே நான் வந்து அவர் பிரிஞ்சு தான் இருந்தேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் சும்மா ஒரு ப்ராங்க் மாதிரி தான் பண்ணி போட்டேன், சரிங்களா? தயவு செஞ்சு வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. அரைகுறையாக பார்த்துட்டு என்னை திட்டாதீங்க, சரிங்களா? நான் கெஞ்சி கூட கேட்டுக்கிறேன்.
இந்த ப்ராங்க் வந்து பண்ணக்கூடாது தான், சில பேருக்கு மனசு வந்து கஷ்டமாக இருக்கும். நான் சும்மா பண்ணி பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நம்ம நகை வீடியோ வந்து ப்ராங்க் பண்ணோம். ஸோ அது மாதிரி நிறைய பேர் என்னென்ன நிறைய டீமாக இருக்கிறதால ப்ராங்க் பண்ணி போடுறாங்க. நான் தனியாக என்ன ப்ராங்க் பண்ணுறதுன்னு யோசித்தேன். சரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பேபியே போதும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த ரெண்டு பேபியே கடவுள் கொடுத்த எனக்கு பெரிய கிஃப்ட்டு போல். இவங்களுக்காக நான் ராப்பகலாக கஷ்டப்பட்டு இவங்க நல்லா படிக்க வச்சாலே நமக்கு போதும். அப்படி ஒரு ஆசையும் எனக்கு கிடையாது. அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா நான் என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்ற மாதிரி இருந்திருக்கும். நான் அங்கே இருக்கும்போதே செவன் மந்த் ஆகுது அவங்களுடைய லைஃப் வந்து நான் வாழ்ந்து. ஏழு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே சண்டை பிரச்சனை உங்களுக்கே தெரியும். கண்டினியூவாக வீடியோஸ் நான் வந்து போட்டிருப்பேன். ஸோ அதனால் இது ஒரு சின்ன ப்ராங்க் தான், சரிங்களா? மன்னித்து விடுங்கள். இந்த பாப்புக்குட்டி ஹாய், அம்மா போடுற கண்டென்ட் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ தயவு செஞ்சு அதை ரசித்து ஒரு லைக் பண்ணிடுங்க. ஆ அஸ்வந்த் குட்டிக்காக தயவு செஞ்சு லைக் பண்ணி விட்ருங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாய். ம் ஓகே, பாய் பாய். அம்மா அம்மா பண்ண ப்ராங்க் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. யாரும் சீரியஸாக கண்டிப்பாக வந்து வீடியோ ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. நான் அந்த அளவுக்கு தம்ப்லைன் க்ரியேட் பண்ணுவேன் இப்போ உட்காந்து. ஸோ அதனால் சீரியஸாக பார்த்துட்டு வருவீங்க. பாதியிலே என்னை திட்டிடுவீங்க. ரெண்டு செகண்ட் ரெண்டு நிமிஷத்தில் வீடியோ பார்த்துட்டு கண்டமேனிக்கு திட்டுவீங்க. திட்டுவீங்க தெரிஞ்சு இந்த ப்ராங்க் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு வேளை இந்த வீடியோ வந்து குழந்தை இல்லாத யாராவது பார்த்தீங்கன்னா என்னை மன்னிச்சிடுங்க. நான் சும்மா ப்ராங்காக பண்ணேன். ஸோ தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. அது போல் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து அக்கா எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க அக்கான்னு சொன்னீங்க. நான் உங்களுக்காக கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும். எல்லா கடவுள்கிட்டையும் நான் ப்ரேயர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்காக நான் கோயில் கூட போய் சுற்றிட்டு வந்திருக்கிறேன். அவங்க பேரெல்லாம் நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். கண்டிப்பாக பிறக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் ஒரு நாள் வந்து கடவுள் குழந்தை கொடுப்பாரு. நீங்கள் அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. டெய்லி சந்தோஷமாக இருங்க. எப்போ நமக்கு கிடைக்கணுமோ அப்போ கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் அஸ்வந்த் குட்டியை பிடிச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? Bye bye, good night.